Hi friends, welcome to STM VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா தீபாவளி ஸ்பெஷல் ஸ்வீட் தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக நம்ம பிகினர்ஸாக இருந்தால் கூட இது வந்து ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து ஒரு பவுல் வச்சாச்சு. இப்போ வந்து MTR குலோப் ஜாமுன் மிக்ஸு தான் நான் வாங்கியிருந்தேன். இதில் தான் நம்ம வந்து இந்த குலோப் ஜாமுன் செய்ய போகிறோம். இதை வந்து நம்ம வந்து இப்போ உடச்சி நம்ம இதில் பாத்திரத்தில் இந்த மாவை கொட்டிக்குவோம். கொட்டியாச்சு. ஒரு பாக்கெட் அளவு நான் வந்து இந்த மாவு குலோப் ஜாமுன் மிக்ஸி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த மாவுக்கு வந்து ஒரு 4 டீஸ்பூன் வந்து தண்ணி தேவைப்படும். பால் வேண்டாலும் நம்ம ஆச்சி காய்ச்சி ஆற வச்ச பால் வேண்டாலும் நம்ம சேர்த்துக்கலாம். ரொம்ப அழுத்தம் கொடுக்காம வந்து சும்மா அந்த விரலாலேயே நல்லா கொஞ்சம் சப்பாத்தி மாவு மாதிரி பிசையாமல் இதே மாதிரி கையில் சும்மா அந்த விரல்களால் நீங்கள் வந்து அழுத்தம் கொடுக்காம பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு விரிசல் இல்லாமல் நல்லா அழகாக நம்மளுக்கு வந்து குலோப் ஜாமுன் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இல்லைன்னா வந்து ஒரு சின்ன டிப்ஸுன்னு வச்சுக்கலாம். இல்லைன்னா வந்து நம்மளுக்கு அந்த விரிசல் வரும், அது அப்படியே பொரிஞ்ச மாதிரி ஆயிரும் குலோப் ஜாமுன். நான் ஒரு இந்த மணமாக இருக்கும் ஒரு அரை டீஸ்பூன் அளவும் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்துட்டா நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா மணமாக நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதே மாதிரி நம்ம வந்து பிணைஞ்சு எடுத்துக்குவோம். இப்போ பாகு காய்ச்சறதுக்கு நம்ம வந்து ஒரு 400 கிராம் அளவு நான் சர்க்கரை சேர்த்துக்கிட்டேன். 400 கிராம் 2 டம்ளர் அளவு, இது 400 கிராம் அளவு. தண்ணி வந்து நான் வந்து ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். 300 கிராம் வந்து ஜீனிக்கு 1.5 டம்ளர் அளவு நான் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். இந்த இன்னொரு டிப்ஸ் என்னன்னா, இதுக்கு வந்து பாகு பதம் தேவையில்லை. ஒரு கம்பி பதம் 2 கம்பி பதம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த இது வேணால். நம்ம வந்து சும்மாவே இருந்தால் நல்லா ஒரு கொதிச்சோடனே நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம் ஜீனி பாகை. இப்போ வந்து ஒரு 5 நிமிஷம் தான் நான் வச்சுருந்தேன். இதை எப்படி நம்ம வந்து உருட்டணும்னா கையில் வந்து இதாக வச்சு கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து நல்லா ஒரு ரவுண்ட் ஷேப்பில் வந்து தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இது மாதிரி பாலாக இதே மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. ஒன்றுன்னா நம்ம வந்து பால் பிடிக்க வேண்டியதான் நம்மளுக்கு. இதை வந்து நம்மளுக்கு இங்கிட்டு சர்க்கரை பாவு ரெடி ஆகிட்டு இருக்குது. அதில் ஒரு 4 ஏலக்காய் தட்டி போட்டுக்குவோம். ஏலக்காய் போட்டோம்னா இன்னும் ஒரு நல்லா நம்மளுக்கு வந்து வாடை நல்லா இருக்கும், நல்ல மணமாக அந்த சர்க்கரை பாகில் போகிறனால. இப்போ இந்த சைடு நம்ம வந்து அடுப்பில் வந்து ஆயில் ஊற்றி வச்சுக்குவோம். பொறுக்கிற சூட்டில் வந்து எப்போவுமே வந்து நம்ம குலோப் ஜாமுன் உருண்டையை நம்ம போட்டு எடுக்கணும். ரொம்ப ஹீட் ஆகாமல் மிதமான தீயில வச்சு பொரித்து எடுத்துக்கோங்க. நார்மலாக வந்து ரொம்ப ஹீட் ஆகக்கூடாது எப்போவுமே ஆயில்.
நம்மளுக்கு மிதமான தீயில நம்மளுக்கு வைக்கிறனால நம்மளுக்கு ரெண்டு பக்கட்டும் சீக்கிரம் நம்மளுக்கு வந்து குக் ஆகும். நம்ம வந்து கரண்டியில் வந்து இப்படியே நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கும்போது நம்மளுக்கு ஒரே ஷேப்பாக நம்மளுக்கு அழகாக வெந்து வரும். ஒவ்வொரு பாலாக போட்டுக்கோங்க அந்த குலோப் ஜாமுனை. எல்லாத்தையும் போட்டாச்சு. நான் ஒரு அஞ்சாறு அஞ்சாறாவே போட்டு நான் பொரித்து எடுத்தேன். இந்த சைடு நம்மளுக்கு வந்து ஜீனி பாகு ரெடி ஆகிட்டு இருக்குது. இதே மாதிரி நம்ம வந்து பாருங்கள் நல்லாவே கோல்டன் ப்ரௌனாக வருது. இதே மாதிரி சின்ன சின்ன உருண்டைகள்லாம் நம்ம உருட்டி நம்மளுக்கு பெருசு வேணுமா சின்னது வேணுமா அது நம்மளோட விருப்பம்தான். நல்லாவே வெந்து வந்துருச்சு. எல்லாத்தையும் நம்ம பொரித்து எடுத்துக்குவோம். எல்லா உருண்டைகளையும் நம்ம பொரித்து எடுத்துக்குவோம். இந்த சைடு நம்மளுக்கு வந்து ஜீனி பாகும் ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி நம்ம பொரித்து நம்ம எடுத்துக்குவோம். இந்த சின்ன சின்ன டிப்ஸ்களை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா விரிசல் இல்லாத நல்லா குண்டு குண்டு குலோப் ஜாமுனாக நம்ம செஞ்சு எடுத்துடலாம், பொரித்து எடுக்கலாம். பிகினர்ஸாக இருந்தால் கூட ஈஸியாக வந்து செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸியும் கூட, நல்ல ஒரு டேஸ்ட்டாக இந்த தீபாவளிக்கு மறக்காமல் செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி நான் வந்து மிதமான தீயில தான் நான் வந்து எல்லாத்தையுமே பொரித்து எடுத்தேன். நம்ம ரொம்ப வந்து அடுப்பை வச்சோம்னா ஹையாக வச்சோம்னா நம்மளுக்கு வந்து உள்ளுக்கிறலாம் அந்த மாவு தன்மை அப்படியே இருக்கும். அதனால தான் நம்ம வந்து சிம்மில் வச்சு எப்போவுமே குலோப் ஜாமுனை வேக வைக்கணும்னு சொல்கிறதே. ஒவ்வொரு பேட்சாக போட்டு எடுத்தாச்சு. நம்மளுக்கு இந்த சைடு வந்து ஜீனி பாகும் ரெடி ஆயிருச்சு. ஜீனி பாகில் இப்போ வந்து நம்ம பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. இப்போ வந்து நம்ம அந்த பொரித்து வச்சுருக்க குலோப் ஜாமுனை நம்ம உருண்டைகளை நம்ம போட்டுக்குவோம். மறக்காமல் STM VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வரும். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், எல்லாத்தையுமே நான் வந்து ஜீனி பாகுல சேர்த்தாச்சு. இந்த உருண்டைகள் எல்லாத்தையும் எல்லாமே பொரித்து நல்லா ஊறிக்கிட்டே இருக்குது நம்மளுக்கு. பாருங்கள், ஊறி வந்திருக்கு. எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். நம்ம சாப்பிட்றதுக்கும் சரி, அவ்வளோ ஒரு உள்ளுக்கிற சாப்பிட்டா பார்க்கவே சூப்பராகவே இருந்தது. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவே இருந்தது. மறக்காமல் STM VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எப்படி இருந்ததுன்னு இந்த வீடியோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சூப்பராகவே வந்திருக்கு. நல்லா நல்லா ஊறி எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். Thanks for வாட்சிங். Bye bye friends.